மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். மாயன் மயன் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் இப்போ நம்ம மாயன் மயன் சேனலில் ஒவ்வொரு பயிற்சிகளை பற்றியும் நம்ம பார்த்துன்னு வந்துட்டுருக்கோம். அதே மாதிரி மாத ராசி பலன்களை பற்றியும் நம்ம பார்த்துன்னு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இப்போ நம்ம சுக்கிர பயிற்சியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சுக்கிர பகவான் டிசம்பர் இரண்டாம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது இருபத்தெட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஆக இருபத்தாறு நாட்களுக்கு மகர சுக்கிரனாக இருந்து பலன்களை தரப்போகிறார். நீண்ட நாட்களுக்கு பிறகு மறுபடியும் இந்த டிசம்பர் மாதம் இரண்டு சுக்கிரன் பயிற்சிகள் நிகழ உள்ளது. அந்த வகையில இப்ப நம்ம பன்னெண்டு ராசிகளுக்கான பலன்களை பத்தி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். குறிப்பா இப்ப மகர ராசியை பத்தி பார்க்க போறோம். இப்ப மகர ராசியை பொறுத்தவரையிலும் சனி பகவான் கடைசி ரெண்டரை வருஷ காலகட்டத்தை இப்போது கடந்து கொண்டு இருக்கின்றார். இந்த ஏழரை சனியோட அஞ்சு வருட கால தோஷத்திற்கு பரிகாரமா கடைசி ரெண்டரை வருஷ காலத்துல நன்மை செய்வதாக சனி பகவான் நமக்கு இது பண்ணியிருக்கார். குடும்ப சூழ்நிலையில மிக நல்ல மாறுதல்களை இனி காண முடியும். பகை உணர்வு நீங்கி ஒற்றுமை ஏற்படும். மன நிம்மதியை பாதித்து வந்த பல பிரச்சனைகள் படிப்படியா நீங்கும். பண நெருக்கடி படிப்படியா குறையும். உத்தியோக முயற்சியில் இனி வெற்றி கிடைக்கும். பல பிரச்சனைகள் நல்லபடி விலகும். சனி, சுக்கிரன், ராகு, செவ்வாய் ஆகிய இந்த நாலு கிரகங்களும் அனுகூலமா சஞ்சரிப்பதால வியக்கத்தக்க வகையில முன்னேற்றமும் லாபமும் அபிவிருத்தியும் ஏற்படும். தங்களுடைய பொருளாதார நிலையும் சரிந்து கொள்ள வேண்டிய காலம் இது. புதன் அனுகூலமாக வலம் வந்து கொண்டிருக்கிறதுனால முன்னேற்றத்துல எந்த வித தடங்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. குரு, சுக்கிரன் ஆகிய ரெண்டு கிரகங்களும் சுபபலம் பெற்று முழுவதும் சஞ்சரிக்கிறதுனால மன நிறைவு குறைவில்லாத அளிக்கக்கூடியது. பேச்சில் நிதானமாக இருங்கள். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்ப்பது நல்லது. குரு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிப்பதால தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கும். தொழில் வியாபாரம் செழிப்படையும்.
ராகு சஞ்சரிப்பதா ராசிக்கு மூணாம் இடத்துல ராகு சஞ்சரிப்பதால உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். சூரியன் எட்டாம் இடத்திலிருந்து பல நன்மைகளை வழங்குவார். சுக்கிரன் பலமிழந்து காணப்படுவதால் கணவன் மனைவிக்குள் சண்டைகள் வரக்கூடும். ரெண்டில் சனி, பண விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். ஏழில் செவ்வாய், குரு பார்வை ஜென்ம ராசிக்கு இருப்பதும் மிகவும் அற்புதமான அமைப்பாகும். மனதில் மகிழ்ச்சியும் குடும்பத்தில் நிம்மதியும் உண்டாகும். புதன் சமசப்தம ஸ்தானமான ஏழில் சஞ்சரிப்பதால தொழில் வியாபாரத்துல நல்ல லாபம் கிடைக்கும். மத்தியில சுக்கிரன் இணைகின்ற மூணில் உள்ள ராகு வெற்றிக்கு துணை நிற்கும். மன உளைச்சல் இருந்து கொண்டே இருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி தாக்கத்தால் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் இருக்கும். காதல் உறவு ஆழமாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்கும். வாகனம் வீடு வாங்கும் யோகமும் உண்டாகும். தந்தை வழியில் பண உதவி கிடைக்கும். எதிர்பாராத இடங்களிலிருந்து பண வரவு இருக்கும். முதலீடு செய்வதற்கு இது சிறந்த காலம். உங்களுக்கு ஆண்டவன் அருள் பெற்ற வாழ்க்கை அமைத்திருப்பதால ஆயுள் காலம் வரையிலும் எந்தவித ஆபத்துகளோ ஆகாத நோய் கண்டங்களோ உங்களுக்கு அவலமான காரியங்களில் ஏமாற்றங்களை தர கெட்ட கிரகங்கள் எதுவும் இல்லை. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த காரியத்தை நினைத்தாலும் உங்கள் புத்தி கூர்மையாலும் விடாமுயற்சியாலும் வெற்றி அடையும் தன்மை உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்ல, தர்ம சிந்தனையின் தன்மை பொருந்திய ஏழை எளியவர்களின் மீது இரக்கமும் கடவுள் மீது பக்தியும் தான தர்மத்தின் பூர்வ ஜென்ம புண்ணியமே. எப்படிப்பட்ட கவலையா இருந்தாலும் எள்ளளவும் அஞ்சாத உங்கள் உள்ள உங்களுக்கு இயற்கையாவே கடவுள் கொடுத்திருக்கிறார். அப்படி இருந்தும் சில நாட்களா குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவி சண்டை மனதை கலைத்து பல தொல்லைகளை எல்லாம் காண நேரிடுறது. அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். ஒரு பெரிய நல்ல மனிதரோட உதவியானது கிடைக்கும். அதனால எத்தகைய குடும்ப சச்சரவுகளும் நீங்கும். ஒரு பிரமாதமான காரியத்துல மனசுல வச்சு கவலை அடைஞ்சிட்டு இருக்கீங்க. நல்ல கிரகங்கள் உங்களுக்கு பலனை தர எதிர்பார்த்திருந்தாலும் நீங்கள் கோரிய எண்ணத்திற்கு மட்டும் கொஞ்சம் இடைஞ்சல் இருக்குங்க. அதுக்கு உங்கள் எண்ணத்திற்கு பின்னம் இல்லாமல் இதுக்குள்ள எதையும் அவசரப்பட்டு செய்திடாதீங்க. அப்படி அவசரப்பட்டீங்கன்னா தோல்வியை மட்டுமே நீங்கள் காண முடியும். திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள சனீஸ்வரருக்கு எள்ளெண்ணெய் அபிஷேகம் வாரந்தோறும் செய்து வர, அதே சமயம் வீட்டில் வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு குற்று விளக்கு ஏற்றி அந்த கன்னிக்காக விளக்கேற்றி வணங்கி வர உங்களுக்கு நல்லது நடக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.